கழுவி கறி பிரியாணியா என்ன வையுங்கள், நான் வருகிறேன். ஆமாம், இவர் அப்படியே தான் சாப்பிடுவார். கொஞ்சம் பெப்பர் மட்டும் தூக்கலாக போட்டு பிரியாணி. அன்னைக்கு போட்டதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பதிலே காணோம். இப்போதான் விஏ சிஸ்டர் வரட்டும். வந்த உடனே என்ன பண்ணுறேன்னா, உங்களுக்கு அன்னைக்கு பெப்பரை போட்டு கேட்டிங்களே, தோசைக்கல்லை வாங்கி கொடுத்துரு. இதா வந்துட்டாங்கல்ல. ஹாய் சிஸ்டர், மதியானம் வணக்கம். விஏ சிஸ்டர் வாங்க. நீங்கள் ஒரு ஆள் இல்லைன்னு 7:30 கூட்டி விட்டாரு இருந்தா ஜாசிர். வாங்க சிஸ்டர். எனக்கு அப்படி ஒன்றும் ஸ்பேனர் வேண்டாம், எடுத்து விடுங்கள். ஏன் தம்பி கோச்சிக்கிற? கோச்சிக்காத கோச்சிக்காத, அக்கா தானே. வந்துட்டேன் சிஸ்டர், கோபித்து கொள்ள வேண்டாம். தோழி என்ன செய்ய என்ன என்ன கமெண்ட்ஸ் வேகமாக போகுது. அப்படி ஒன்றும் படிச்சுட்டேன். தோழி என்ன?
ஜெயஸ்ரீ கழுத்தை பிடிச்சி நறுக்குறான்.
வாயா வாயா கைப்புள்ள சொல்கிறாரு ஜாஸ்மினு. ஸ்பேனர் எடுத்து விடுங்கள். கொங்கு திறன் கோபம் வேண்டாம், ஓகேவா? அக்காவிடம் அன்பாக பேசுங்கள், கோபம் வேண்டாம். சக்தி தம்பி கோவக்கூடாது. எங்கையா போன கைப்புள்ள? நீ இல்லாமல் லீவு ஒன்று குதூகலமாக இல்லை. இருக்காது. வந்துட்டேன் வந்துட்டேன் கட்டதுரை அப்படின்றார். மணிகண்டன் வணக்கம். மனோ வாங்க வாங்க Mano. Good afternoon with 9th like, thank you. எல்லாரும் லைக் பண்ணுங்கப்பா. லைவ்க்குள்ளே இருக்கவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க. வம்பிழுக்க ஆள் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தேன், வந்து விட்டார் கைப்பிள்ளை. ஓகே, அனைவரும் லைக் பண்ணுங்க. விஏபி சிஸ்டர் சொல்கிறாங்க, சிஸ்டர் வாய்ஸ் கேட்கல. கேட்குது கேட்குது, கேட் ஓப்பன் ஆயிடுச்சு. All are welcome Mano brother சொல்கிறாங்க. எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்கிறாங்க. கேட்ட அனைவருக்கும் வணக்கம். என்ன கேட்கவில்லை என்றால் பாதி வணக்கம். சாகிறேன் நான். காலையில் கோதுமை தோசை மீன் குழம்பு.
எல்லோரும் எங்கள் வீட்டில் நல்லா உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா அண்ணான்னு கேட்குறாங்க Sankari. I am from Bangalore. Manu, பெங்களூரா நீங்கள்? ஓகே ஓகே, நன்றி. ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க, ஹாப்பி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் சேனல் பார்த்தேன் நான். உங்கள் சேனல் பார்த்து விசிட் பண்ண மனு. வணக்கத்தையே வணக்கத்தையே நீ வைத்துக்கொள் கைப்புள்ளை. எங்கே போனாய் நீ இவ்வளவு லேட்டுன்னு கேட்குறாங்க நம்ம ஜாசிர். ஸ்பேனர் தேவையில்லை எனக்கு, நான் இனிமேல் தலைவர் வரமாட்டேன், எடுத்து விடுங்கள் சொல்லிவிட்டேன் மேடம். சக்தி தம்பி கோபம் வேண்டாம், அக்காட்ட கோபப்படக்கூடாது. Hi friends, I am new subscriber to this channel. Thank you Mano. வா மனோ, வணக்கம். Thank you sister. கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன ஆச்சு சிஸ்டர்? தீரன் நீங்கள் வரலன்னு நான் வந்து ஜாசிருக்கு ஸ்பேனர் கொடுத்தேன். உடனே தீரன் தம்பி வந்து எங்களுக்கெல்லாம் தர, நான் கேட்டேன் எனக்கே நீங்கள் தரலன்னு கோச்சிக்கிட்டாரு. இப்போ சரி நீ கோச்சிக்காத தம்பி, நான் உனக்கும் ஸ்பேனர் கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு வேண்டாம், எனக்கு தேவையில்லை, நீங்கள் ஸ்பேனரை எடுங்கன்னு சொல்கிறாங்க நம்ம தீரன். தீரன் மீன்ஸ் நம்ம சக்தி தம்பி. சங்கரி மீன் குழம்பா? விண்மீன் குழம்பா இல்லையா? மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா? இதுவே மீன் குழம்பு என்றால் வெளுத்து வாங்கி விடுவேனா? தோழியார்கள் சொன்னார்கள் சங்கரி வீட்டில் இன்று. ஏய் ஜாசிர், நீ நான் என்னை வச்சு நல்லா செய்கிறீங்க நீங்கள். கழுகு கறி பிரியாணி இன்று. நான் எதுவும் சொல்லவே இல்லை சங்கரி. ஜாசிர் ஏதோ உருட்டுறாங்க. அண்ணா சமைச்சிட்டு இருங்க, ஸ்பேனரை எடுத்து விடுங்கள், இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. சக்தி தம்பி, யோ கைப்புள்ள, காலையில் சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டாய்? எனக்கு.